சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மகா கும்பமேளா பத்தி. நிறைய சுவாரஸ்யமான கதைகள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. தொடர்ந்து வீடியோ பாருங்க. உலகத்தோட ரொம்ப பெரிய ஆன்மீக சங்கமமான மகா கும்பமேளா உத்தரப்பிரதேச மாநிலத்துல பிரயாக்ராஜ்ல பௌஷ பௌர்ணமியை ஒட்டி திங்கட்கிழமை ஜனவரி 13ஆம் தேதி அன்னைக்கு தொடங்குனது. மகா சிவராத்திரி திருநாளான பிப்ரவரி 26ஆம் தேதி வரைக்கும் 45 நாட்களுக்கு நடைபெற இந்த நிகழ்வுல முதல் நாள்லயே சுமார் 1.5 கோடி பேர் புனித நீராடினதா மாநில அரசு தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் நகர்ல கங்கை, யமுனை மற்றும் சரஸ்வதி இந்த 3 புனித நதிகள் சங்கமிக்கிற திரிவேணி சங்கமம் அமைஞ்சிருக்கு. கும்பமேளால கவனத்தை ஈர்த்த பெண் நாக சாதுக்களோட வாழ்க்கை முறை என்னங்கிறத பத்தி பார்ப்போம். மகா கும்பமேளா 2025ல முதல் நாள்லயே புனித நீராடுறதுக்காக உத்தரப்பிரதேசத்தோட பிரயாக்ராஜ்ல உள்ள திரிவேணி படித்துறையில லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிஞ்சிருந்தாங்க. உலகத்தோட ரொம்ப பெரிய மற்றும் ரொம்ப மதிக்கப்படுற மத கூட்டமா தான் கும்பமேளா பார்க்கப்படுது. ஆண் சகாக்கள் மேல அதிக கவனம் இருந்தாலும் அதிகம் தெரிஞ்சுக்கப்படாத பெண் நாக சாதுக்கள் இல்லைன்னா நாக சாத்விகளும் இருக்கதான் செய்யறாங்க. பக்தர்களோட கடல்ல நாகசாதுக்கள் தனிச்சே நிற்கிறாங்க. சாம்பல் பூசிய உடல்கள், பயங்கரமான தலைமுடி மற்றும் குறைந்தபட்ச ஆடைகளோட மணிகள், மாலைகள், பெரும்பாலும் புகைப்பிடிக்கிற மர குழாய்கள். இந்த மாயவாதிகள் உலகம் முழுவதிலும் இருந்து வரக்கூடிய பார்வையாளர்களோட கவனத்தை ஈர்க்கிறாங்க. ஆண் சகாக்கள் மேல அதிகம் கவனம் செலுத்தப்பட்டாலும் குறைவா அறியப்பட்ட ஆனால் சமமா கவர்ச்சிகரமான பெண் நாகசாதுக்கள் இல்லைன்னா நாக சாத்விகளும் அவங்களோட இருப்பை நமக்கு உணர வைக்கிறாங்க. அவங்களோட தோற்றத்தை பண்டைய இந்தியாவில இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். நாட்டோட மத வரலாற்றின் துணியோட ஒருங்கிணைந்தவை தான் அது. மொஹஞ்சதாரோ நாணயங்கள் மற்றும் சிவபெருமானோட பசுபதிநாத் அவதாரத்தை அவங்க பிரார்த்தனை செய்ததை சித்தரிக்கிற கலைப்படைப்புகள் வடிவுல அவங்க இருந்ததுக்கான சான்றுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சங்கராச்சாரியார் 4 மடாலயங்களை நிறுவியப்போ அவற்றோட பாதுகாப்பு குறித்து அதிக அக்கறை காட்டினார்னு சொல்லப்படுது. இதை நிவர்த்தி செய்யறதுக்காக சனாதன தர்மத்தை பாதுகாக்க அச்சமற்ற பட்டற்ற நபர்களை கொண்ட 7 குழுக்களை அவர் உருவாக்குனாரு. இந்த போர் வீரர் துறவிகளோட குழு இறுதியில நாகசாதுக்கள்னு அறியப்பட்டது. சமஸ்கிருதத்துல நாகான்ற சொல்லுக்கு மலைன்னு பொருள். ஆன்மீக அறிவொளியை தேடுறதுக்காக பெரும்பாலும் முழுமையான தனிமையில மலையில இல்லைன்னா அதை சுற்றி வாழ்றவங்களை குறிக்கிறது. இந்த துறவிகள் ஆயுதங்கள், வாள்கள், திரிசூலங்கள், கதாயுதங்கள், அம்புகள் மற்றும் வில் போன்ற ஆயுதங்களையும் வச்சிருந்தாங்க. கோயில்கள் மற்றும் புனித தலங்களை பாதுகாக்கிறதுக்காக தேவையான திறன்களும் இவங்க கிட்ட இருந்தது. உண்மையிலேயே முகலாய ராணுவம் மற்றும் பிற படையெடுப்பாளர்கள்கிட்ட இருந்து சிவன் கோயிலை பாதுகாக்கிறதுல நாகசாதுக்கள் முக்கிய பங்கு வகித்ததா நம்பப்படுது. அவங்களோட போர் வீரர் ஆவியோட ரொம்ப பிரபலமான கணக்குகள்ல ஒண்ணுதான் கியான் வாபி போர்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அங்க நாகசாதுக்கள் முகலாய பேரரசர் அவுரங்கசீப்போட சிறப்பு ராணுவத்தை தோற்கடித்ததா சொல்லப்படுது. வாரணாசி மீதான அவுரங்கசீப்போட 2வது தாக்குதலை விவரிக்கிற உள்ளூர் நாட்டுப்புற கதையின்படி காசி விஸ்வநாத் ஜோதிர்லிங்கத்தை பாதுகாக்கிறதுக்காக சுமார் 40,000 நாகசாதுக்கள் அவங்களோட உயிரை தியாகம் செய்ததா சொல்லப்படுது. நாகசாதுக்கள் தியானம், யோகா மற்றும் நாம ஜபம் ஆகியவற்றோட கடுமையான விதிமுறைகளையும் பின்பற்றுறாங்க. பொருள் உடைமைகள் இல்லாம வாழ்றாங்க. அவங்களோட வாழ்க்கை முறை ஆன்மீக வளர்ச்சியில மட்டுமே கவனம் செலுத்துது. பெரும்பாலும் குகைகள் இல்லைன்னா ஆசிரமங்கள் இந்த மாதிரி தனிமைப்படுத்தப்பட்ட அமைப்புகள்ல தான் வாழ்வாங்க. நாகசாதுக்கள் ஆண்கள் மட்டும் கிடையாது, ஆன்மீக நாட்டத்துக்காகவும் உலக வாழ்க்கைய முழுமையா துறப்பதுக்காகவும் அவங்களோட வாழ்க்கையை அர்ப்பணிக்கிற பெண் நாக சாதுக்கள் இல்லைன்னா சன்னியாசி பெண்களும் இருக்கிறாங்க. ஆண் சகாக்களை மாதிரியே பெண் நாக சாதுக்களும் குடும்பம், பொருள், உடைமைகள் மீதான எல்லா இணைப்புகளையும் துண்டித்து துறவற வாழ்க்கையை தழுவுனாங்க. முற்பிறவில நடந்த எல்லாத்தையும் விட்டுட்டு ஆன்மீக பாதையில அவங்கள முழுமையா அர்ப்பணிச்சு கொண்டாங்க. அறிக்கையின்படி பெண் நாக சாதுக்களுக்கான தீட்சை செயல்முறை ஆண்களைப் போலவே கடுமையானது. அவங்க தங்களோட குருக்களுக்கு அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தணும். சாதுக்களா ஏற்றுக்கொள்ளப்படுறதுக்கு முன்னாடி தீவிர ஆன்மீக சோதனைகள் மற்றும் பயிற்சிக்கும் உட்படுத்தப்பட வேண்டும். பெண் நாக சாதுக்கள் தீட்சைக்கு முன்னாடி 6 முதல் 12 ஆண்டுகள் வரை கடுமையான பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கணும். அவங்களோட சாதனா இல்லைன்னா தீவிர தவத்தப்போ அவங்க பெரும்பாலும் குகைகள், காடுகள் இல்லைன்னா மலைகள் மாதிரி தனிமைப்படுத்தப்பட்ட இடங்களுக்கு தான் செல்வாங்க. அவங்க அகாராக்கள் இல்லைன்னா துறவற ஒழுக்கங்களுக்குள்ள வாழ்றாங்க. அங்க அவங்க கடுமையான சடங்குகள் மற்றும் நடைமுறைகளையும் பின்பற்றுறாங்க. ஆண் நாக சாதுக்களை போல இல்லாம பெண் துறவிகள் ஆடையின்றி இருக்கிறது கிடையாது. அதுக்கு பதிலா அவங்க காந்தின்னு சொல்லக்கூடிய தைக்கப்படாத காவி துணியை அணிஞ்சி அவங்களோட ட்ரெட்லாக்ஸ் மற்றும் நெற்றியில இருக்கிற திலகம் அவங்கள வேறுபடுத்தி காட்டுது. அவங்களோட துறவோட ஒரு பகுதியா பெண் நாக சாதுக்கள் அவங்களோட சொந்த பிண்டு தானே செய்யறாங்க. இது பொதுவா ஒருவரோட மரணத்துக்கு அப்புறம் செய்யப்படக்கூடிய ஒரு பாரம்பரிய சடங்கு. இது அவங்களோட கடந்த கால வாழ்க்கையோட முடிவையும் துறவிகளா அவங்க மறுபிறப்பை எடுக்கிறதையும் குறிக்குது. பெண் நாக சாதுக்கள் சமூகத்துல ஒரு மரியாதைக்குரிய இடத்தை பெறுறாங்க. அவங்க மாதா, அதாவது தாய்ன்னு உரையாற்றப்படுறாங்க. இது அவங்களோட மதிப்புமிக்க பங்கை பிரதிபலிக்கிற ஒரு தலைப்புனே சொல்லலாம். அவங்க தங்களோட ஆண் சகாக்கள் மாதிரியே அதே மரியாதையும் இவங்க பெறுறாங்க. கும்பமேளால நாக சாதுக்களோட பங்கு என்னங்கிறத பத்தி பார்ப்போம். மகா கும்பமேளாவோட நாகசாதுகளுக்கு ஒரு சிறப்பு மற்றும் ஆழமான அடையாள தொடர்பு இருக்குன்னே சொல்லலாம். இந்தியால சுமார் 4 லட்சம் பேர் நாகசாதுக்கள் இருக்கிறாங்க. மகா கும்பமேளால அவங்களுக்கு முதல் குளியல் உரிமையை கொடுக்கறாங்க. விரிவா அலங்கரிக்கப்பட்ட ரதங்கள்ல சவாரி செய்யற நாக சாதுக்களோட தலைமையில ஒரு பிரம்மாண்டமான ஊர்வலம் ஆற்றங்கரையை நோக்கி செல்லுது. அவங்க அவங்களோட வழியில செல்றப்போ அவங்க தற்காப்பு திறன்களை வெளிப்படுத்துறாங்க, புனித மந்திரங்களையும் உச்சரிக்கிறாங்க. இது ஒரு பரபரப்பான மற்றும் ஆன்மீக சூழ்நிலையையே உருவாக்குது. ஆற்றங்கரையில நாகசாதுக்கள் புனித நீர்ல புனித நீராடுறாங்க. இது பாவங்களை சுத்தப்படுத்துறதுக்கும் ஆன்மீக வளர்ச்சியை வளர்ப்பதுக்கும் நம்பப்படுற ஒரு சடங்கு. இதுக்கப்புறமா தான் மற்ற பக்தர்கள் புனித நீராடுறதுக்கு செல்வாங்க. நாகசாதுக்கள் அவங்களோட அசாதாரண ஆன்மீக சக்திகள் மற்றும் அசைக்க முடியாத பக்திக்காக மதிக்கப்படுறாங்க. இது மில்லியன் கணக்கான பக்தர்களுக்கு ஊக்கமளிக்குது. மகா கும்பமேளால அவங்களோட இருப்பு ஒரு ஆசீர்வாதமா தான் கருதப்படுது. ஆன்மீக வளர்ச்சி மற்றும் சுய உணர்தலோட முக்கியத்துவத்தையும் இது நினைவூட்டுது. நாக சாத்விகளை பற்றி அதிகம் தெரியப்படாத 5 உண்மைகளை பற்றி தான் பார்க்க போறோம். முதலாவதா நாக சாத்வியா மாறுறதுக்கு கடுமையான பாதை.
நாக சாத்வியா மாறுறது சாதாரண சாதனை கிடையாது. அதுக்கு பல வருஷமா அசையாத அர்ப்பணிப்பு, ஒழுக்கம் மற்றும் ஆன்மீக பயிற்சி தேவை. பெண் நாகசாத்வியா தொடங்குறவங்க அவங்களோட சொந்த பிண்டானை செய்யறது போன்ற சடங்குகளுக்கு உட்படுத்த வேண்டும். இது அவங்களோட முந்தைய வாழ்க்கையிலிருந்து ஒரு முழுமையான பிரிவு குறிக்குது. தீவிர தியானம், உண்ணாவிரதம் மற்றும் துறவு நடைமுறைகள்ல தேர்ச்சி பெற்றதுக்கு அப்புறமா மட்டும்தான் அவங்க முறையா ஒரு அகாராவுல, அதாவது ஆன்மீக துறவற அமைப்புல சேர்க்கப்படுறாங்க. பிண்டானை அப்படின்னா இறந்தவங்களுக்கு செய்யக்கூடிய சடங்கு. இதை பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. ரெண்டாவதா ஆன்மீக நோக்கத்துல சமத்துவம். பெரும்பாலும் ஆண் சன்னியாசிகள் ஆதிக்கம் செலுத்துற ஒரு சாம்ராஜ்யத்துல நாகசாத்விகள் பாரம்பரிய பாலின விதிமுறைகளுக்கு சவால் விடுறாங்க. அவங்க தங்களோட அகராக்களுக்குள்ள சமமான அந்தஸ்தை கொண்டிருக்கிறாங்க. மத விவாதங்கள், சடங்குகள் மற்றும் ஷாஹி ஸ்நான் அப்படின்னா அரச குளியல், இதுல தீவிரமா பங்கேற்கிறாங்க. அவங்களோட இருப்பு பாலின சமத்துவத்தை வலுப்படுத்துறது மட்டும் இல்லாம இந்தியாவோட ஆன்மீக மரபுகளை உள்ளடக்கியதா வலியுறுத்துது. மூன்றாவதா துறவின் ஒரு தனித்துவமான வாழ்க்கை முறை. நாகசாத்விகள் அனைத்து பொருள் உடைமைகளையும் குடும்ப உறவுகளையும் துறந்து குறைந்தபட்ச வாழ்க்கை முறையை பின்பற்றுறாங்க. அவங்களோட ஆண் சகாக்கள் பெரும்பாலும் ஆடையின்றி செல்றப்போ நாகசாத்விகள் பொதுவா தைக்கப்படாத காவி துணியை அணிவாங்க. இது எளிமை மற்றும் அடக்கத்தை வலியுறுத்துது. அவங்களோட வாழ்க்கை தியானம், யோகா மற்றும் உலக கவன சிதறல்களால் தீண்டப்படாத அறிவொளியை பின் தொடர்வதில் தான் சுழலுது. நான்காவதா மகா கும்பமேளால அவங்களோட பங்கு என்னங்கிறத பத்தி பார்ப்போம். மகா கும்பமேளா நாகசாத்விகள் அவங்களோட பக்தி மற்றும் ஆன்மீக சக்தியை வெளிப்படுத்துறதுக்காக ஒரு பெரிய மேடையாவே செயல்படுதுன்னே சொல்லலாம். ஷாஹி ஸ்நான் போன்ற ஊர்வலங்கள் மற்றும் சடங்குகள்ல அவங்க பங்கேற்கிறது ஒரு காட்சி மட்டும் கிடையாது. இந்தியாவோட பண்டைய பாரம்பரியங்களோட புனிதத்தை பாதுகாக்கிற ஆன்மீக வீரர்களாகிய அவங்களோட பங்கை ஒரு சக்தி வாய்ந்த நினைவூட்டல்னே சொல்லலாம். ஐந்தாவதா வலிமை மற்றும் மிஸ்டிக் சின்னம். நாகசாத்விகள் அடிக்கடி மாதான்னு போற்றப்படுறாங்க. ஒரு கடுமையான மற்றும் ஊட்டமளிக்கிற ஆற்றலை கொண்டிருக்கிறாங்க. அவங்களோட ட்ரெட்லாக்ஸ், சாம்பல் பூசிய நெற்றிகள் மற்றும் ஆழ்ந்த ஆன்மீக ஒளி, இது எல்லாம் பய பக்தியையும் ஆர்வத்தையும் ஈர்க்கிற ஒரு மர்மத்தையே வெளிப்படுத்துதுன்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல்னு கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.